அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு காரியம் எனக்கு உடனே நிறைவேறணும் அப்படிங்கிற அவசரத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நொடி உங்களோட துஆவை அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா இந்த ஒரு அமலானது அல்லாஹுவும் அவனது ரசூலும் சத்தியமிட்டு சொன்ன அற்புதமான ஒரு அமல் தான். அதாவது ஒரு சஹாபியவங்க நபியவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டி இருக்கிறது அப்படின்னா எந்த வழியில் நான் அதை நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டதற்கு நபி அவங்க சொன்னாங்களாம், ஒருவன் நல்ல முறையில் உழு செய்து நஃபில் தொழுது சுஜூது செய்தபடியே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் என்ற இந்த வார்த்தையை 40 முறை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அல்லாஹ் அக்காரியத்தை உடனடியாக நிறைவேற்றி தருவான் என்று. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு துஆ தான். ஆனால் இந்த துஆவை நம்ம ஏதாவது ஒரு அவசர காரியத்தில் இருந்தோம் அப்படின்னா ஒழு செஞ்சு 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது இந்த துஆ கபூல் ஆகக்கூடிய இந்த திக்ரை 40 முறை சஜிதாவில் ஓதணும் அப்படின்னா அதற்கு பிறகு நாம் கேட்கக்கூடிய அத்தனை துஆவையும் அல்லாஹ் நமக்கு கபூல் ஆக்குறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது அவசர தேவை இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் செய்து பாருங்கள். அல்லது நீண்ட நாளாக என்னோட தேவை கபூலாகவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க தினமும் தொடர்ந்து இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள்லையாவது உங்களோட துஆவை அல்லாஹ் கபூலாக்குவான். இது எல்லோருக்குமே பலன் கொடுத்த ஒரு அமல் தான். இந்த திக்ரை நீங்கள் சஜிதாவில் ஓதுங்க, இன்னும் வேகத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.